அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேவோட மினி விலாக் தான் பார்க்க போகிறோம். மே மந்த்னாலே ஃபுல்லாக மேரேஜாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி எங்களை மேரேஜ்க்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் கிளம்பியிருந்தேன். காலையில் டிஃபன்லாம் லைட்டாக பண்ணிவிட்டு பசங்களை குளிக்க வச்சு கிளப்பிட்டேன். கரெக்டாக கிளம்பும் போது சின்ன பையன் வந்து தூங்கிட்டான். ஸோ ஃபஸ்ட்டு பையனை மட்டும் தான் கூட்டி போயிருந்தேன். போகும்போது சரியான வெயில் அடிக்கும்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. ஸோ போகும்போது ஜாலியாக போயிட்டோம் நாங்கள். அங்கே போனதுக்கப்புறம் என்ன, ஃபஸ்ட்டு பிரியாணி சாப்பிட்ற வேலை தான். ஸோ அதுக்கு தான் போயிட்டோம். செம்மையாக ரஷ்ஷாக இருந்துச்சு. எப்படியோ உட்காந்தாச்சு. Mutton biryani, chicken sixty five, raita, bread halwa எல்லாம் சாப்பிட்டுட்டு பையன் ஐஸ்கிரீம் கேட்டிருந்தான், அதுவும் நல்லா சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்துட்டு துவா செஞ்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். போகும்போது என்னவோ சில்லுன்னு இருந்துச்சு. வரும்போது சரியான வெயில். அதனால ஒரு இடத்துல நின்றுட்டு கரும்பு ஜூஸ் வாங்கி நான் பசங்கள்லாம் குடிச்சிட்டு அங்கேருந்து சில்லுன்னு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்தாச்சு. தூங்கி ஈவினிங் போல் தான் எழுந்திச்சிருந்தேன். எழுந்துச்சி டீலாம் போட்டு குடிச்சிட்டு நைட்டுக்கு என்ன செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சுருந்தேன். தோசையும் சரி ஹெல்த்தியாக கருப்பு உளுந்து கார சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் வெறும் கருப்பு உளுந்து வச்சு துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி கார சட்னி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பசங்க வந்து கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு கருப்பு உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு டு ஏழு பல் பூண்டு சேர்த்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு நாலு வெங்காய அளவுக்கு நல்லா வெட்டிட்டு அதையும் சேர்த்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சீரகம் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து அதையும் சே வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளி வந்து தக்காளி வெங்காயம் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இந்த கார சட்னி வந்து நீங்கள் கொஞ்சமாக செய்யாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நிறைய செஞ்சுக்கோங்க. ஏன்னா பசங்க வந்து தொட்டு சாப்பிட மாட்டாங்க, அள்ளி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என் பசங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதான் நான் வந்து நிறைய எப்பவுமே செய்வேன் நான் இதை. இதை வதக்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட் வரைக்கும் நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான கார சட்னி ரெடி. நம்ம இதிலே தாளிப்பு கொடுத்தனால தாளிப்பு தேவை கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாளித்து கூட கடைசியாக சேர்த்துக்கலாம். சைட்லேயே வந்து தோசை நான் ஊற்றிக்கிட்டேன். பசங்க பசிக்குதுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் தோசை ஊற்றி கார சட்னி வச்சு கையில் கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு சொன்னாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ வேறு என்ன வேலை, கிச்சன் க்ளீனிங் வேலை தான். பசங்க பால் குடிக்கிறதுக்காக பால்லாம் காய்ச்சி வச்சுட்டு சாமான் எல்லாம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஜாமான்லாம் கழுவி முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிடுவேன் நான் எப்போவுமே தூங்க முன்னாடி. அப்போ தான் அடுத்த நாள் காலைல வந்து பார்க்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், கிச்சன் க்ளீனாக இருக்கும்னு சொல்லி கிச்சனில் போய் வேலை செய்யவே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எப்பவுமே நான் இப்படி தான் வந்து பண்ணுவேன். ஸோ இந்த மினி விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த மினி விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.